ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஆடு குட்டி போட்டுரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ஆடோட இன்றைக்கு ஸ்டேஜ் என்ன, அது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இதுதான் அந்த ஆடு. நம்மளோட கணிப்பு கொஞ்சம் தப்பாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போ தான் பாருங்கள், மடி இன்னும் கொஞ்சம் இறங்கியிருக்கு. கொஞ்சம் கூரா அந்த காம்பு பார்த்திங்கன்னா கூராயிட்டிருக்கு. இதெல்லாம் வந்து டெலிவரி டேட்டு இறங்குறதுக்கான நெருங்கிட்டு இருக்கிறதுக்கான அறிகுறி. பார்த்திங்கன்னா இந்த இப்போ தான் காம்பு கொஞ்சம் இறங்கி இறங்கியிருக்கு. நம்ம ஆக்சுவலாக இந்த ஆடு வந்து ப்ரெக்னெண்ட்டோட வாங்கினோங்க. டேட் கொஞ்சம் சரியாக கணிக்கலன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் கூட ஆகுங்க, அந்த அளவுக்கு தான். ஏன்னா காம்பு வந்து நல்லா கீழே அதோட தொடப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வரணுங்க. ஆடு வந்து ஆட்டுக்குட்டி வந்து எட்டி ஒரு ஒரு லைட்டாக தலையை தூக்குனா அதோட மடி வந்து அதுக்கு வாய்க்கு போகணும், அந்த அளவுக்கு வரணும். அதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இது வந்து இன்னமும் இது இது இதுதான் இப்போ தான் நாலாவது மாதம் கணக்கு மாதிரி, நாலரை கணக்கு மாதிரி தெரியுது. இந்த மடி வந்து நல்லாவே இது வந்து கொஞ்சம் கீழே இந்த அந்த இந்த தொடைக்கு நேராக கீழே வரங்கிற அளவுக்கு வரணுங்க. அதே சமயத்தில் அது கொஞ்சம் டெலிவரியும் நெருங்கிட்டு இருக்குங்கிற மாதிரியும் காட்டுது. ஏன்னா அந்த இந்த மடி பார்த்திங்களா, இது கொஞ்சம் நல்லா குழி விழுந்துருச்சு. வயிற்று பகுதியில் வந்து இந்த இடம் வந்து குழி விழுந்துருச்சு. இப்படி வச்சு பார்த்தோம்னா இந்த பானை ஷேப்பில் இருக்கிறது நல்லா தெரியும். ஸோ ப்ரெக்னென்ட்டு தான் அது கன்ஃபார்ம். ஆனால் வந்து இன்னும் ஒரு இன்னும் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் வரைக்கும் எடுக்கும் அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த அந்த காம்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடி தெரியுது. இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் முடி தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் உதிரணுங்க. உதிர்ந்ததுன்னா அது வந்து குட்டி போடுற நாள் நெருங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். குட்டி வந்து வாய் வச்சு குடிக்கும் போது அந்த முடிலாம் உள்ளே போயிடும். தடுக்கிறதுக்காக அது நெருங்க நாள் நெருங்க நெருங்க தான் அது உதிரும். அப்படி உதிருது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாய் கூட கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே வந்து ரொம்ப சுருங்கின மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதாகுது. அப்படி இந்த கால் பதறது பார்த்திங்களா, இதெல்லாம் வந்து அறிகுறி அது பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ பண்ணப்போ இப்போ வந்து சுத்தமான இடத்துல படுக்கணுங்கிறதுக்கு கூட அப்படி பண்ணும். குட்டி போடும்போது சுத்தமாக அந்த இடத்த சுத்தமாக வைக்கிறதுக்காக அப்படி பரட்டும். ரெண்டு அறிகுறி இருக்குது. ஒன்று வந்து குட்டி போட்டால் பால் குடிக்க வான்னு கூப்பிட்றதுக்கோ, இல்லை நம்மகிட்ட ஏதாவது காய் கொடுத்தோம்னா அதை சாப்பிட்றதுக்கு கொடுத்தோம்னா நம்மகிட்ட இருந்து வாங்குறது எனக்கு கொடு எனக்கு கொடுன்னு கேட்கறதுக்கும் இந்த மாதிரி பண்ணும். பறிக்கும். இடத்த சுத்தமாக வைக்கிறதுக்கும் இப்படி பண்ணுங்க.
இந்த ஆடு பேர் வெள்ளையம்மா. நாங்கள் வெள்ளையம்மான்னு வச்சுருக்கேன். ஏன்னா இருக்கிறதுலையே நம்ம நம்மகிட்ட மூணு ஆடு இருக்குங்க. அது பேர் ராஜாத்தி, இது பேர் காடையன், இது பேர் வெள்ளையம்மா. ராஜாத்தியும் வந்து அது இப்போ தான் ரெண்டு பல்லு போட்ட ஆடு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அதை காட்டுறேன். அதை ஃபஸ்ட்டு இது இப்போ தான். இது வந்து பல்லு காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து எல்லா பல்லுமே போட்டுருச்சுங்க. லாஸ்ட்டு பல்லும் தேய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் வந்து இது குட்டியே போடுது. இப்போது ஏமாந்து தெரியாமல் ஏமாந்து சந்தையில் ஏமாந்து வாங்கின ஆடுங்க இது. ஆனால் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது ஏற்கனவே குட்டி போட்ட மாதிரி தெரிலைங்க. கால் கொஞ்சம் பலம் இல்லை. ஏற்கனவே இது குட்டி போட்ட மாதிரி தெரியல. இப்போ தான் இங்கே வந்து தான் அது ஃபஸ்ட் டைம் போடுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மடு வந்து இவ்வளோ கீழே இறங்கியிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஆட்டோட வயசு எத்தனையாக இருக்கும்? இன்னும் எத்தனை நாள் கழித்து இந்த ஆடு குட்டி போடணும்னு நீங்கள் கணிக்கிறீங்க? அப்புறம் இது ஏற்கனவே குட்டி போட்டிருக்கா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கணிக்க முடிஞ்சதுன்னா நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளையம்மா குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த வீடியோவும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது வந்து ரொம்ப உஷாரான ஆடுங்க. நம்ம ஏதாவது காயோ இல்லைன்னா ஏதாவது இப்போ சாப்பிட்றதுக்கு என்னது கொண்டு கொடுத்தோம்னா மற்ற ரெண்டையும் சாப்பிடவே விடாது. இது முன்னாடி வந்து நின்றுட்டு மறித்து எல்லாத்தையும் வழிபறி பண்ணிடுங்க. இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட இந்த ஒரு ஒன் மந்த்து முன்னாடி கூட குடு குடு குடுன்னு ஓடுங்க. அப்படியே துள்ளி குதிச்சு குதிச்சு ஓடும். ஒரு மாதிரி நமக்கே உண்மையாக இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையா, என்ன இதுக்கிட்ட ஒரு ஒரு தாய்மை குணமே இல் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருக்குங்க. பார்ப்போம். இது குட்டி போட்டுச்சுன்னா வந்து இது ஆக்சுவலாக நிறையா லெசன்ஸ் கற்றுக் கொடுத்துருக்கு இந்த ஆடு. ஒரு என்னென்னலாம் ப்ரெக்னென்ட் டைமில் பண்ணும், இப்படியும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய எக்ஸப்ஷனாக இந்த நான் ஆட்டை பார்த்துருக்கேன். இது குட்டி போடும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அந்த இதை மடு முன்னே காமிச்சதுக்கும் இப்போ காமிச்சதுக்கும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுங்க, எவ்வளோ எப்படி இறங்கியிருக்கு அப்படின்னு. நீங்கள் வந்து நம்ம போன வீடியோ இந்த வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஆடு வந்து குட்டி போட ஸ்டேஜுக்கு போகும்போது எப் ஃபஸ்ட் டைம் குட்டி போடுது அப்படின்னா எப்படி அந்த அந்த மடு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இன்றைக்கு வெள்ளையம்மாவோட ப்ரெக்னென்சி ஃபாலோ பார்த்துருக்கீங்க. தொடர்ந்து அது குட்டி போட ட்ரை பண்ணும்போது நான் அப்போயே உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் பை.